The Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாகவும் இருப்பார். பாருங்க, நம்முடைய கர்த்தர் நமக்கு எப்படியெல்லாம் இருப்பார் என்று சொல்லி வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி தெரியுமா? காற்றிற்கு அவர் ஒதுக்காக இருப்பார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் ஒரு காற்றை போல வந்தாலும் உங்களை அவர் காப்பாற்றி உங்களை சரியான பாதையில நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். பெரு வெள்ளத்திற்கு புகலிடமாக. பாருங்க, இந்த சூழ்நிலை எல்லாம் யாருக்கு எதிராய் வந்ததுன்னா, சீஷர்கள் படகிலே போய் கொண்டிருக்கும் பொழுது காற்றும் பெரு வெள்ளமும் அவர்களுக்கு நேராய் வந்து வந்து கொண்டு அவர்களை மோதி அடிக்கும் பொழுது பெருவெள்ளத்துக்கு அவர்களுக்கு புகலிடமாய் கர்த்தர் இருந்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து மாத்திரம் உங்க வாழ்க்கையின் சென்டரா இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பெருவெள்ளம் உங்களை ஒன்று செய்ய முடியாது. பெருவெள்ளத்திற்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாகவும். அதனுடைய அர்த்தம் என்ன? உங்க வாழ்க்கை வறண்டு போன மாதிரி இருக்கா? கர்த்தர் கூட இருக்கும் பொழுது அந்த வறண்ட நிலத்தை நீர்க்கால்களாய் மாற்றுவார். வறண்ட நிலத்தை நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலையின் நிழலாகவும் இருப்பார். விடாய்த்து போனவர்களாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரும் கண்மலையின் நிழலாக இருப்பார். இது எல்லாம் மொத்தமாய் சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில எந்தெந்த சூழ்நிலை உங்களை அமிழ்த்த வருகிறதோ அந்த சூழ்நிலைகளுக்கு மாறாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீ இருக்கிற இடம் ஆசீர்வதிக்கப்பட்ட இடம் கிடையாதுன்னு உலகத்தார் சொல்லலாம். நீ நீ இந்த இடத்துல இருந்தா நீ ஆசீர்வதிக்கப்பட மாட்டேன்னு அவங்க சொல்லலாம். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் சித்தத்தோடு கூட நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எந்த இடத்துல வேலை செய்தாலும், எந்த இடத்துக்கு சென்றாலும் ஆண்டவர் கூட இருந்தால் அந்த இடம் வனாந்தரமா, வறண்ட இடமா, அல்லது பெருவெள்ளமே வந்தாலும் அங்கே கர்த்தர் உங்களை காப்பாற்றி நிற்க செய்வார். எப்படி ஈசாக்கை கர்த்தர் நிற்க செய்தாரோ, எப்படி பல சூழ்நிலைகள் பற்றி ஈசாக்கை நிற்க செய்து உயர்த்தினாரோ, அதே போல் உங்களை நிற்க செய்து உயர்த்துவார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.